Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய டீஸ் எங்களுடைய Amman Arul TV டீம் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. நான்கு விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் ஒண்ணு ரெண்டு மூணு இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா பதினாறாம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் உங்க ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பவர்கள்ட்ட இருக்கும். இதுலயுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் பாருங்க ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணமும் இந்த மகர ராசியில இருக்கும்.
நல்லா உழைக்கக்கூடிய குணமும் தன்மானமும் தைரிய குணமும் இந்த மகரத்துக்கிட்ட இருக்கும். ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்போ ஒரு விஷயத்த முடிவு பண்ணா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையாம வெளில வர மாட்டாங்க அந்த மகர ராசிக்காரங்க. மகரத்துடைய குணமே இந்த லட்சியத்தை அடையணும், ஒரு ஆக்டிவிட்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, நிறைய ஆராய்ச்சியாளர்கள், நிறைய போட்டி தேர்வுல உள்ள நபர்கள், போட்டியாளர்கள்லாம் பாருங்க இந்த ராசியில இந்த லக்னத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப தை மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா என்ன திசா புத்தி நடக்குன்னு பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். கோச்சாரங்கிறது இருபது பர்சன்ட், விதி ஜாதகங்கிறது எண்பது பர்சன்ட் வேலை செய்யும். சில பேர் மகர ராசி என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருந்துச்சு, அதனாலதான் உங்கள்ட்ட நான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மகர ராசி, அதனால சொல்றேன். இது தயவு செய்து ஒரு பொது பலனை எடுத்துக்கோங்க. இப்ப இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். கடைசி முடி வீடியோ பாருங்க. இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார். உங்களுடைய ராசியில இரண்டாம் பாவத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கும்ப ராசியில மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். மீன ராசியில ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். பன்னிரெண்டாம் பாவத்துல புதன் பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பயிற்சியாகி ஆறாம் பாவத்துக்கு போறார் மிதுன ராசிக்கு எட்டாம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது தமிழ் மாசம் தை மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து உங்க ராசிக்கு புதன் பகவான் வர்றாரு, அதாவது பதினோராம் தேதிக்கு அப்புறம். அதாவது தை மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் புதன் உங்க ராசிக்கு வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சியாகி உச்சமாகிறார் மீன ராசியில. இதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான், இப்ப சுக்கிர பகவான் வேற சேர்ந்து இணைவுங்கிறது சனி சுக்கிரன் இணைவு சூப்பரான ஒரு டைமிங். இது வரைக்கும் பதினஞ்சாம் தேதி வரை எப்போதுமே நட்பு கிரகம் எதை சொல்லணும்னா அந்த சுக்கிர பகவானையுமே சனி பகவானும் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் வீட்டு பஞ்சமாதிபதியாக வருகிறார். அடுத்து பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானாதிபதி கர்மாதிபதியாக வர்றார். அவர் சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அப்ப சுக்கிரன் சனி இணைவு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்கணும், பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். நம்ம மனசுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வச்சிருக்கணுமோ அந்த விஷய அந்த விஷயத்தை டக்குன்னு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சுக்கிர பகவான் நல்லா டைமிங் சூப்பரா இருக்கும், அவங்க எல்லாருமே பர்ஃபெக்டா இப்ப வேலை செய்யும். நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு டைமிங் வரணும்.
ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைப்பாக ஒரு இருக்குது. ஏன்னா உங்க ராசிக்கு சூரிய வந்துடுறதுனால. ஏன்னா இவங்களுக்கு பாத சனி நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனியில மேக்சிமம் ஏழரை சனியை முடிக்க போறாங்க. மார்ச் மாசத்துல கண்டிப்பா உங்க ஏழரை சனி முடிஞ்சிரும். ஏன்னா ஏழரை வருஷம் ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஒரு சில பேருக்கு நல்லதையும் செஞ்சிருக்காரு, ஒரு சில பேருக்கு கெட்டதையும் செஞ்சிருக்காரு. அது மகர ராசியை கேட்டா சொல்லுவாங்க, ஒரு சில லக்னத்துக்கு அவரு பகை கிரகம் வந்துருவாரு, இல்ல மறைவிடத்துல போய் நின்றுருப்பாரு. அப்படி படம்னா பாருங்க, வருமானம் பொருளாதாரம் நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க கேட்டா சொல்லுவாங்க, குடும்பத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள். ஏன் நிறைய பேருக்கு இப்ப ஏதோ இடமோ பூமியோ ஏதோ வழக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்திருப்பாங்க. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஒரு விஷயத்துல அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றம் பார்த்திருப்பாங்க. மூத்த சகோதர சகோதரி உறவுல ஒரு பிரச்சனை பார்த்திருப்பாங்க. அம்மாவுடைய உடம்பா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, இடமா இருந்தாலும் சரி, பூமியா இருந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. ஒரு ஒரு மனக்குழப்பம் இவங்கள்ட்ட இருந்துட்டே இருந்திருக்கும், பார்த்திருப்பீங்க. மகரத்தை பொறுத்தவரை திருமணமா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துருக்கும். ஆனா இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களை சுகபோகமாக வைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா அவர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போய் உச்சமாகிறார். வெற்றி ஸ்தானத்துல மூணாம் இடத்துல உச்சமானா இன்னும் பயங்கரமா வேலை செய்யும், பார்த்துக்கோங்க. நான் இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. டைமிங் நல்லா இருக்கு. சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார் சொல்லுவாங்கல்ல, அப்ப ஜாதகத்துல சனி பகவான் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்தால் இப்ப யாராலையும் தடுக்க முடியாது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் கொடுக்க வந்துட்டா யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். எந்த கிரகத்தையும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்களுடைய ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. நீதி நேர்மையான கிரகம். என்ன கிரகம்? நீதி நேர்மையான கிரகம். ஒரே கிரகம் இந்த சனி பகவானை சொல்றாங்க. அப்ப சனி பகவான் நம்முடைய ஜாதகத்துல பலமா இருக்கும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வெளியிலும் கொடுக்குறேன். இப்ப மெயினா திசா புத்தி என்னன்னு பாருங்க. திசையை விட்டுருங்க, புத்தி இப்ப என்ன நடக்குன்னு பாத்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். எப்ப என்ன பிரச்சனைனா சூரியன் வர்றதுனால நிறைய விஷயம் நம்ம சொல்லலாம். இப்ப என்னென்ன சொல்லிட்டு போகலாம், நிறைய விஷயம். நிறைய பேருக்கு இந்த இட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சா இல்லையான்னு கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க. ஆமா இருந்துச்சு, எனக்கு இடத்துல பூமியில பிரச்சனை இருந்துச்சு, வீட்டுல பிரச்சனை இருந்துச்சு, குடும்பத்துல பிரச்சனை இருந்துச்சு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சு, சகோதர சகோதரி ஒருட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு, காசு பணம் கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, இது மாதிரி நிறைய தடைகளை இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கான அமைப்புலாம் நிறைய பேருக்கு இருந்துச்சு, இல்லைன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி தடையெல்லாம் கொடுத்தாரு, இனிமே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப காசு பணம் எங்கே கொடுத்தாலும் என்ன கிடைக்கும். இப்ப வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இப்ப வரும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்துல. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். ஏன் என்ன காரணம் ரீசன் கேட்டீங்கன்னா, அதாவது உங்க ராசியில சூரிய பகவான் இருக்கிறதுனால அந்த அமைப்பு இருக்குது. என்ன இருக்கு? சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சால்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம் இந்த காலகட்டத்துல. இப்ப நான் வீடு கட்ட போறேன், நான் வீட்டு லோன் கேட்டிருக்கேன், கவர்மெண்ட்ல கேட்டிருக்கேன், இல்ல தனியார்ல கேட்டிருக்கேன், இந்த லோன் சாங்ஷன் ஆகுமா, இல்ல ஏதோ ஒரு தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ நான் கடன் கேட்டிருக்கேன், கடன் கிடைக்கும்னா இப்ப கிடைக்கக்கூடிய நேரம் இந்த தை மாசத்துக்குள்ள கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. ஏன்னா அந்த நவகிரக கோள்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது, அதனால சொல்றேன். ஏன்னா சூரிய பகவான் வந்துட்டாவே நல்லா இருக்கும். படிப்பு கல்வினா சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே, யாரெல்லாம் மகர ராசியில இருக்கீங்களோ அனைவருமே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இப்ப கிடைக்கும். கொஞ்சம் தூரத்துல வேலை கிடைக்கலாம், தூரத்துல வேலை கிடைக்கலாம். வெளிநாடு போறவங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இப்பதான் தை மாசம் தான் நிறைய வெளிநாடே போவாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க மட்டும். இதற்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க. மகரத்தை பொறுத்தவரை நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டாங்க. அந்த பிரச்சனை எல்லாமே பதினோராம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காது. நல்ல வேலை, நல்ல ஒரு அனுகூலம், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல லாபங்கள், இது எல்லாமே. ஆனா கண்டிப்பாக வேலை மா மாற்றம் ஒரு மாற்றம் அதாவது இந்த மகர ராசிக்கு வரும். அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, வண்டி எல்லாமே பண்ணிக்கலாம். பொருளாதார வளர்ச்சி நான் சூப்பரா இருக்கும். இந்த நேரம் மகரத்தை பொறுத்தவரை பொருளாதார வளர்ச்சிங்கிறது அருமையாக நவகிரக கோள்கள் சப்போர்ட் பண்ணுது. இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம், சேமிப்பு சார்ந்த விஷயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் வருது. சனியும் சுக்கிரன் இணைவன் இணைவு, சுக்கிரன் வீட்டிலிருந்து குரு ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது இதுவே பயங்கரமான ஒரு யோகம். அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கடன் தான் அந்த கடனை அடைச்சிருவீங்க. ரொம்ப கடன் தான் அந்த கடனை பேஸ் பண்ணக்கூடிய அமைப்பும் வருது. நோய் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். நிறைய பேர் காதல் திருமணமா இல்ல திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்கா, அந்த திருமண பிரச்சனை இருக்காது. இப்ப திருமணத்துல நல்ல ஒரு கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் மகரத்தை பொறுத்தவரை சூப்பரா வேலை செய்ய பார்த்துக்கு. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம். ஏன் நான் திருமணம் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, உங்களுக்கு பாருங்க, இந்த சுக்கிர பகவான் இணைஞ்சு உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால சனி சுக்கிரன் இணைஞ்சாவே ஒரு சுபகோ சுபபோகங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். அதனால அந்த அமைப்புகள் நிறைய வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா திருமண வாழ்க்கை மட்டும்தான் கொஞ்சம் நிறைய தடப்பட்டது யாருன்னா அந்த மகர ராசி. இனிமே இருக்காது. புதுசா வரன் பார்க்கலாம் கண்டிப்பா அமையும். இதுக்கான அமைப்புகள் இருக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா சூரிய பகவான் அங்கே இருக்கிறதால கொஞ்சம் ஜாமீன் போறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபரெல்லாம் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்தாம் வீட்டதிபதி ரெண்டாம் வீட்டதிபதி தொடர்பு இருந்து இப்போ போய் தொழில போய் சூப்பரா உட்காந்துருக்கா. அப்ப ஜாதகத்துல யாருக்கு சனி சுக்கிரன் நினைவு சூப்பரா இருக்கோ, ஆஹ் அவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாம் வீட்டு பத்தாம் வீட்டு நல்லா தொடர்பு நல்லா இருந்தா இப்ப தொழில இல்ல டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி மகர ராசியா இருக்கலாம். ஆனா ஏழரை சனி தான் நடக்கும். இருந்தாலும் அங்கே யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு மகரத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் வாழ்க்கை எல்லாமே நல்லா அனுகூலமா போகக்கூடிய அமைப்பு இருக்கு. மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்ற அனுகூலம் கண்டிப்பா வருது. இப்ப பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராணத்துல பிறந்தவங்க. இதுலயும் பாருங்க, இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்மையான குணமும் விடாம முயற்சி பண்ண குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் பாருங்க, விடாம முயற்சி பண்ணி ஒரு வெற்றி அடையக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு தைரிய குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எப்போதுமே பயங்கரமான சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ராசிக்கு சூரியன் வர்றதுனால வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம் மாற்றம், இது எல்லாமே நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கக்கூடிய அமைப்பு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலையா, அரசு முன் அனுகூலமா, கணவன் மனைவி பிரச்சனையா, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குற இந்த உத்திராடத்தை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சூப்பரா இருக்கும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எதுவுமே அன்பான குணம், தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிக்கக்கூடிய குணம் இவங்க எல்லாத்தையும் இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். கலை, இசை, நாட்டம் இது எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்கக்கூடிய நேரங்கள் இந்த திருவோணத்துல பிறந்தது சூப்பரா இருக்கு. ஏன்னா நீங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி தான் ரொம்ப சிந்தனை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க உடல் ரீதியா தாக்கங்கள், மருத்துவ செலவு, விரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனைகள், நிறைய ஜாமீன் போட்டு பண பிரச்சனைகள், நிறைய செலவு அதிகமா வரவுக்கேற்ற செலவை பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கடன் பிரச்சனை எங்கே இருந்தாலும் கடன் கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக வருது. வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.